சமயபுரம் பாம்பு புத்துல ஒரு பெண்ணோட தலை வெளியே வந்த கதை தான் இது. இந்த சமயபுரம் கோயிலுக்கு பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்கு நடுவில் ஒரு பாம்பு புத்து இருக்கு. அந்த பாம்பு புத்துக்கு தினமும் ஒரு பொண்ணு வந்து பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கா. அங்கே பால் ஊற்றிட்டு இருந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் தினைக்குமே அந்த புத்துக்கு பூக்கள்லாம் வச்சு வழிபட்டு வந்திருக்கா. அவளோட ஆசை நிறைவேறும்னு சொல்லிட்டு அவளோட ஆசையை அந்த பாம்பு புத்துல மட்டும் தினைக்கும் சொல்லிட்டு வந்திருக்கா. ஒரு நாள் அந்த பாம்பு புத்துல பாலை ஊற்றிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அந்த புத்தியை உத்து பார்த்துட்டு இருந்தா தன்னோட ஆசையை நினச்சிக்கிட்டு. அப்போ அந்த புத்து ஓட்ட வழியே இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்ணோட தலை வெளியே வந்தது. அந்த தலை உண்மையான ஒரு பெண்ணோட தலை எப்படி இருக்குமோ, அதாவது மனித தலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்திருக்கு. அதை பார்த்து அந்த பூஜை பண்ண வந்த பொண்ணு ரொம்ப பயந்து போய் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிட்டா. அப்போ அந்த தலை அந்த பொண்ணை பார்த்து உன் ஆசையை நிறைவேற்றணுமா இல்லை உன் உயிரை எடுக்கணுமான்னு கேட்டது. அந்த குரலை கேட்டு அந்த பொண்ணு அங்கேயே ரணகுலத்தில் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டா. அந்த பொண்ணு கத்தனை கத்துல அந்த பாம்பு புத்து வழியாக அந்த தலை திரும்பியும் சர்ருன்னு அந்த பாம்பு புத்துக்குள்ளே போச்சு. ஆனால் அந்த பொண்ணு கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்த அந்த பொண்ணோட வயிற்றுல ஏதோ கடிச்ச மாதிரி மிகப்பெரிய ஒரு காயம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு எப்போ இரவுல தூங்கினாலும் அந்த பொண்ணோட கனவுல இந்த பாம்பு புத்துல இருந்த தலை வர கனவு தான் தினைக்குமே வந்துட்டு இருக்கு. அவளோட வாழ்க்கையே ரொம்ப சீரியஸாக மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு காணாமலே போயிட்டா. அந்த புத்துல இப்போ சில இடத்துல பெரிய நீளமான முடிகள் இருக்கிறத பார்க்க முடியுமா?